நான் வந்து ஒரு 2 வருஷமாகவே இங்கே சந்தியாகப்பர் கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். நிறைய தடவை 3 தடவை சாட்சி சொல்லியிருக்கேன். இப்போ 4வது முறையை நான் சாட்சிக்கு வந்திருக்கேன். 2 வாரத்துக்கு முன்னுக்கு வந்து நான் பிள்ளையோட சாவியை வந்து ஒரு 8 சாவியை அப்படியே கொத்தோட தொலைச்சிட்டு எங்கே வச்சேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த சாவியை வந்து நான் சாட்சி சொல்லின்னு நோட்டில் எழுதி வச்சுட்டு போனேன். போன வாரத்தில் அந்த சாவி வந்து எனக்கு கிடச்சிருச்சு. அடுத்து வீட்டுக்காரருக்கு வந்து கல் வந்து ஒரு 2 கல் இருந்தது. அதில் ஒரு கல் வந்து போன வாரத்தில் நான் சாட்சி சொல்ல வரலான்னு இருக்கும்போது மொதல் நாள் வழி வந்து அந்த கல் வெளியேறிடுச்சு. அதனால் ரெண்டாவது சாட்சியாக இருக்கேன். அடுத்து மூணாவது வந்து என் மகளுக்கு வந்து திருமணம் அரசு வேலை கிடைக்கிற மாப்பிள்ளை கிடைக்கணும்னு வேண்டிங்க, அது கிடச்சிச்சு. அந்த திருமணம் வந்து போன 8ஆம் தேதி நல்ல முறையில் நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கு சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
எங்கள் மருமகளுக்கு சைடில் ஒரு கட்டி மாதிரி இருந்துச்சு. அது டாக்டர் கேன்சர் கட்டியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். நான் மருமக வந்து கட்டி இருக்கக்கூடாது, நீர் கட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். சந்தியாகப்பரை நினச்சி ஸ்கேன் பண்ணி போயிட்டுச்சு. அங்கேருந்தே நான் ஃபோன் பண்ணி கேட்கவும் நீர் கட்டி என்று சொல்லி சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
நான் உலகம்பட்டி பங்கு கேப்பூர்லேருந்து வரேன். பிப்ரவரி 19 என் மகளுக்கு குழந்தை பிறந்து, இது என்னோட பேத்தி. குழந்தை பிறந்து 7 மணி நேரம் நல்லா தான் இருந்தாங்க. 7 மணி நைட்டு 10 மணிக்கு குழந்தைக்கு மூச்சு திணறல் வந்துச்சு. ஐசியூவில் வைக்கணும், ஐசியூவில் வச்சாதான் ட்ரீட்மெண்ட் பண்ணால் கொஞ்சம் சரியாயிடும்னு சொன்னாங்க. ஆனால் ஐசியூவில் கஸ்தூரி ஹாஸ்பிட்டல் வச்சுருந்தாங்க வீட்டில். ஆனால் ஐசியூவில் வச்ச கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்க மூச்சு திணறல் அதிகமாகி காலையில் 4 மணிக்கு கூப்பிட்டு மதுரை ஜிஹெச்சுக்கு போனாங்க. குழந்தைய காப்பாற்ற முடியலட்டாங்க. மதுரை ஜிஹெச்சுக்கு போய் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரத்தில் 11 மணிக்கெல்லாம் குழந்தை அழுகலை, ஆடலை, அசையலை, காப்பாற்றுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் மட்டும் இல்லை, என் குடும்பமே சந்தியாகப்பரை வேண்டணும். சந்தியாகப்பரே உங்களை நம்பி வந்துட்டோம். தாயையும் பொண்ணையும் நல்லபடியாக கொண்டு போய் அவங்க வீட்டில் சேர்க்கணும். தயவு செஞ்சு என் பேத்திக்கு உயிர் பிச்சை கொடுங்கன்னு சொல்லி எல்லாம் கண்ணீர் விட்டு மன்றாடணும். இப்போ என் பேத்தி நல்லா இருக்கிறா. ஐசியூவில் ஒரு 5 நாளே பார்த்தீங்கன்னா நார்மலாகி வந்துட்டா. அது இல்லாமல் மூச்சு திணறல் எதனால வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறப்ப எல்லா ட்ரீட்மெண்ட்டும் நார்மலாக வந்துருச்சு. என் பேத்தி உயிர் பிச்சை கொடுத்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் ஜேசு, வந்து கோயம்புத்தூர் வரேன். போன வாரம் வெள்ளிக்கிழமை என் மனைவி ஸ்கூலுக்கு போயிட்டு வண்டியில் வந்துட்டு இருந்தாங்க. சர்ச்சு பக்கத்தில் நம்ம வீடு. சர்ச்சுக்கு வரும்போது ஒரு வாரமாக அந்த வீதியில் வந்து ட்ரைனேஜுக்கு குழி தோண்டி பைப் வச்சுருந்தாங்க. போன வாரம் நல்லா மழை நேரம் பூரா தோசை இருந்துச்சு ரோடு பூரா. வெட்டிக்காரி வண்டியில் திரும்பி வரும்போது சர்ச்சுக்கு வரும்போது ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்து வண்டி வந்து காலில் மேலே விழுந்துருச்சு. வீட்டில் வந்து வந்துட்டாங்க, ஒண்டிட்டு வந்துட்டாங்க. கால் வீங்கிடுச்சு. அடுத்த நாள் டாக்டர் போகும்போது நான் வீட்டில் சந்தேகப்பட்டு நாளைக்கு டாக்டர் போகும்போது ஸ்கேன் பண்ணும்போது எக்ஸ்ரே போகும்போது எதுவும் இருக்கக்கூடாதப்பா, சரியாக போய் ஆண்டவர் கலந்து பேசுங்க, மாதாவை கலந்து தூயாவை கலந்து பேசுங்க வேண்டி தான் நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன். எல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது டாக்டர் சொன்னார், ரத்தம் கிடைச்சா ஒன்றும் இல்லை, எலும்பு முறிவு இல்லை அப்படின்னு டாக்டர் சொன்னார். அதனால் அந்த அற்புதம் செஞ்ச சந்தியாகப்பர் கோடான கோடி நன்றி, சந்தியாகப்பருக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, தூயாவுக்கு நன்றி, இயேசுக்கே புகழ். இன்னொரு சாட்சி வந்து எங்கள் அம்மா வந்து 90 வயசு என் கூட தான் இருக்கிறாங்க. இந்த 20 நாளாவே அவங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்து 3 காலையில மத்தியானம் நைட் செக் பண்ணி பார்ப்பேன். ப்ரெஷர் ரொம்ப டவுன் ஆகிட்டே இருக்கும். 27 25 இருக்கும்போது டாக்டர் கேட்டால் ரொம்ப கிரிட்டிக்கல் பேஷண்ட்டு, ஸ்ட்ரோக் வந்துடும் அப்படின்னாங்க. நான் சந்தியாகப்பர் வேண்டிட்டே இருந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு வர மாட்டாங்க, வயசானவங்க வர மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் சந்தியாகப்பர் வேண்டிட்டே இருந்தேன். இந்த ஒரு வாரம் எங்கள் அம்மாவுக்கு ப்ரெஷர் நல்லா நல்லா நார்மல் ஆகிடுச்சு. ஒரு 40-55 பக்கம் வந்துருச்சு. அதை எங்கள் அம்மாவுக்கு நல்லா சோறு கொடுக்குறாங்க. சந்தியாகப்பருக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, தூயாவுக்கு நன்றி, கோடான கோடி எல்லா நன்றி. Thank you. மரியே வாழ்க.
மகன் ரெண்டாவது பையன், வயசு 25 ஆகுது. நான் திண்டுக்கல்ல இருந்து வரேன். தேவையில்லாம ஒரு பிரச்சனையில மாட்டி போலீஸ்ல மாட்டிக்கிட்டான். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் வந்தவங்க எல்லாம் கைவிட்டு போயிட்டாங்க. ஒண்ணுமே பண்ணல. நான் மட்டும்தான் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துருந்தேன். கண்ணீர் விட்டு ஜெபிச்சேன், கண்ணீர் அழுதேன். என் பிள்ளை தப்பு செஞ்சிருந்தானா அவனை இங்கேயே வச்சிரு, என் பிள்ளை மேல எந்த தப்பும் இல்லைன்னா என் பிள்ளைய என் கூட அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லி அழுது ஜெபிச்சேன். கொஞ்ச நேரத்துல இருந்து ஒரு வக்கீல் வந்தாங்க. கேட்டாங்க, என்னம்மா அப்படின்னு கேட்டாங்க. இப்படி சார்னு சொன்னேன். பையனை கூட்டிட்டு போமா, நான் உள்ள பேசுறேன்னு சொல்லி உள்ள போனாங்க. என்ன பேசுனாங்க ஏது பேசுனாங்கன்னு தெரியல. என் பையனை நான் கையோட கூட்டிட்டு வந்து இயேசுக்கே புகழ்.
என்னுடைய மகனுக்கு ரொம்ப நாளாக பொண்ணு பார்த்துட்டு இருந்தோம். பொண்ணு அமையவே இல்லை. என்கிட்ட வந்து வேண்டிட்டு என்னோட வேண்டுதலை கேட்ட சந்தியாகப்பரையா அவருடைய பேர்லயே எனக்கு ஒரு நல்ல மருமகளை கொடுத்துருக்காங்க. அதுக்கு கோடான கோடி நன்றி.
குண்டத்துப்பட்டியிலிருந்து வரேன். நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாக அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். கிடைக்கவே இல்லை. ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன். போன மாதம் ஒரு ஃபைனல் எக்ஸாம் எழுதியிருக்கேன். எழுதி இங்கே வந்து இதோட நான் எக்ஸாமே எழுத மாட்டேன், எனக்கு எழுதி எழுதி ரொம்ப வெக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தான் நம்பி வந்திருக்கேன் சந்தியாபுரின்னு சொல்லிட்டு நான் அழுது ப்ரேயர் பண்ணிட்டு போனேன். எனக்கு அடுத்த நாளே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துச்சு. அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் கிடச்சிருக்கு. சந்தியாபுரையாவுக்கு கோடான கோடி நன்றி.
ஆரோக்கியராஜ் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரொம்ப கஷ்டமாக வீட்டில் ரொம்ப சிரமமாகிடுச்சு. வேலை இல்லாமல் இந்த இடத்துக்கு வந்து சந்தியாகத்தை வந்து வேண்டிட்டு கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணிட்டு போனேன், வேண்டிட்டு போனேன். அதுலேருந்து வேலையும் ஒரு பிரச்சனை இருந்தது. அதுலேயும் அந்த பிரச்சனையிலையும் சிக்கியிருந்தேன். அதுலேருந்து வேலை இல்லாத பிரச்சனை எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வந்து அழுது ஜெபம் பண்ணிட்டு போனேன். எனக்கு அது எல்லா எல்லாமே சால்வ் ஆகிடுச்சு. வேலையும் ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போதைக்கு நார்மலாக இருக்குது. சந்தியாகப்பருக்கு நன்றி.
ஜஸ்டின் சேகர், என் ஒய்ஃப் பேர் அகிலா. என் ஒய்ஃப் வந்து யூடியூப்பில் வந்து அதிகமாக பார்த்து இந்த சர்ச்சுக்கு வந்தோம். அதாவது எங்களுக்கு தென்காசி, நாங்கள் மட்டும்தான் அந்த ஊர்லேருந்து வந்துட்டு இருக்கோம். வரும்போது இந்த பூமெண்ணையை வந்து நான் வாங்கிட்டு எப்போதும் போவேன். சொந்தக்காரங்களுக்கு அப்படி கொடுக்குற வழக்கம். நான் சந்தியாபுரம் வந்தது என்னுடைய குடும்ப கஷ்டம் வந்து நீங்கணும்னு வந்துட்டு இருக்கேன். அது வந்து அடுத்த மாதத்தில் நீங்கும் நம்பிக்கை இருக்குது. அதுக்கு முன்னாடி எனக்கு போன மாதம் வந்துட்டு போனோடனே மறக்க முடியாம ஒரு கட்டி வந்தது. அது கட்டி வந்தோடனே டாக்டர்கிட்ட போனோடனே டாக்டர் ஒரு 2 நேரம் 3 நாளைக்கு மாத்திரை இருந்தாங்க. மாத்திரை தந்தோடனே சரி சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியாமல் சாப்பிட ஒரு 2 நேரம் சாப்பிட்டேன். வலி ஓவராக இருந்தது. அப்போ நைட்டு தூங்கும்போது தூங்குனே தொட்டு அந்த இடத்துல போட்டுட்டு சந்தியாவே எனக்கு காலையில் அந்த கட்டி இல்லாமல் போகணும் அப்படின்னு சொல்லி படுத்திருந்தேன். அதே போல் காலை 5 மணிக்குள்ளாக அந்த கட்டி இருந்தது தெரியாமல் அதில் இருந்த சமயம் எல்லாமே போய் எல்லாமே போயிடுச்சு. நான் அந்த இடத்துல வேற எந்த மருந்தும் வைக்கல, அந்த எண்ணெயை மட்டும்தான் நான் போட்டு குணப்படுத்திருக்கேன். இப்போ எனக்கு அந்த இடம் இருந்த கட்டி இருந்த இடம் தெரியல, எப்போது இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல முறையில் நடந்துருக்கேன். சந்தியாபுரம் போராட போய் நன்றி. மேலும் அடுத்த மாதம் நான் ஒரு பெரிய சாட்சியாக இந்த சந்தையில் வந்து சொல்ல என்ற நம்பிக்கையோட நான் திரும்பவும் வரவேன் நம்பிக்கை.
என் பேர் மைக்கேல்ராஜுங்க. நான் கோயம்புத்தூர் மாவட்டம் கருமத்தம்பட்டியிலிருந்து வரேங்க. நான் இதே ஊரில் தான் பிறந்து வளர்ந்தவன். எங்கள் அப்பா பேர் சந்தியாகு அண்ணாமலை, கோவில் பிள்ளை சந்தியாகு, மூணாவது மகன். நான் வந்து 22ஆம் தேதி இங்கே நவநாளுக்கு வந்திருந்தேங்க. வந்துட்டு காலையில் போகும்போது தீர்த்தத்தை எடுத்து என் கழுத்தில் தடவிட்டு போனேன். என் கழுத்தில் ஒரு கட்டி வந்து 12 வருஷமாக இருந்ததுங்க. நான் எதுவுமே வேண்டல. சந்தியாகப்பரே எனக்கு எப்போ எதை கொடுக்கணுமோ அதை அப்போ கொடுங்கன்னு சொல்லி வேண்டிட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து கழுத்தில் தடவிட்டு போனாங்க. வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அது இருந்த இடமே தெரியல. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.